அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம Aran Tamil யூடியூப் சேனல்ல பார்க்க போறது terracegarden, மாடித்தோட்டம் பற்றிய ஒரு பதிவு தான். நம்ம வீட்டில் மாடித்தோட்டம் வச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம செடிகளுக்கு நம்ம இயற்கை முறையில உரம் கொடுக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். செயற்கையான உரங்கள் எதுவுமே நம்ம கொடுக்க மாட்டோம். அது மட்டும் கிடையாது, நம்ம வீட்டில் கிடைக்கிற கிச்சன் வேஸ்ட் எல்லாமே நீங்க என்ன பண்ணுங்க, கண்டிப்பா நீங்க கம்போஸ்ட் பின் ஒன்று பயன்படுத்தி அந்த கம்போஸ்ட் பண்ணி அந்த கம்போஸ்ட்டை வந்து நீங்க உங்க செடிகளுக்கு பயன்படுத்துனீங்க அப்படின்னா அந்த உரமே உங்க செடிகளுக்கு போதுமானதுங்க. நீங்க கடையில போய் உரம் வாங்கணும் அப்படிங்கிற எந்த வித அவசியமுமே கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற கிச்சன் வேஸ்ட்டை பயன்படுத்தி நம்ம கம்போஸ்ட் பண்ணியும் நம்ம செடிகளுக்கு உரம் கொடுக்கலாம். இன்றைக்கு நம்ம பார்க்க போறது நம்ம செடிகளுக்கு ஒரு liquidfertilizer கொடுக்க போறோங்க. ஏன் அப்படின்னா இனி வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்ப வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம செடிகளுக்கு நிறைய ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படும். அது மட்டும் கிடையாது, பூச்சிகளுடைய தொல்லைகள் வந்து அதிகமா இருக்குங்க வெயில் காலத்துல செடிகள்ல. அப்ப அந்த பூச்சி தொல்லைகளை நம்ம பயன் கட்டுப்படுத்தணும் அப்படின்னா அதற்கு ஒரு சிறந்த பூச்சி விரட்டி நம்ம கொடுக்கணும். அந்த பூச்சி விரட்டியா நம்ம கொடுக்க போறதுதான் ஒரு liquidfertilizer. இந்த முருங்கைக்கீரையை பயன்படுத்தி நம்ம முருங்கைக்கீரை கரைசல் செய்ய போறோம். இந்த முருங்கைக்கீரை கரைசலை நம்ம செடிகளுக்கு கொடுக்க போறோம். நம்ம செடிகளுடைய அசூர வளர்ச்சிக்கும் சிறந்த பூச்சி விரட்டியாக பயன்படக்கூடிய இந்த முருங்கைக்கீரை கரைசல் எப்படி தயாரிக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாங்க. நம்ம வீட்டு பக்கத்திலேயே ரொம்ப ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு கீரை வகைகள்ல ஒண்ணுதான் இந்த முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை சாப்பிட்டா நமக்கே உடம்புக்கு அவ்வளவு நல்லதுங்க. இந்த முருங்கைக்கீரை கரைசலை நம்ம வந்து பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை கொடுக்கணும். எந்த லிக்விட் ஃபெர்டிலைசராக இருந்தாலும் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை நீங்க இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாமே பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை கொடுங்க. இதுல நிறைய சத்துக்கள் கிடக்கு. அயன் மட்டும் கிடையாதுங்க, அயனை தவிர்த்து பொட்டாசியம் இருக்கு, மெக்னீசியம் இருக்கு, கால்சியம், விட்டமின்ஸ் நிறைய இருக்கக்கூடிய இந்த முருங்கைக்கீரை கரைசலை பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை கண்டிப்பா மாடித்தோட்டம் வச்சிருக்கிற எல்லாருமே பயன்படுத்தலாம். இது ஒரு organic fertilizer, சிறந்த பூச்சி விரட்டியும் கூட. அது மட்டும் கிடையாது, செடிகளுடைய வளர்ச்சிக்கும் இது பயன்படுது. இந்த உரம் செய்யறதுக்கு நம்ம இந்த மாதிரி முருங்கைக்கீரைகளை எடுத்துக்கணும். அந்த முருங்கைக்கீரைய உருவிடணும். அந்த குச்சியில இருந்து உருவி நம்ம எடுத்து வச்சிருக்கோம். குச்சியையும் நம்ம சேர்த்து அரைச்சுக்கலாம். நம்ம அந்த மாதிரி உருவி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா குச்சியையும் சேர்த்து நல்லா பொடி பொடியா கட் பண்ணி நம்ம மிக்சி ஜார்ல போட்டு அரைக்க போறோம். அப்ப குச்சியை முழுசா போட்டோம் அப்படின்னா அரைப்படாது. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, அந்த குச்சியையும் பொடி பொடியா கட் பண்ணி மிக்சி ஜார்ல நம்ம சேர்த்துக்கலாங்க.
மிக்சி ஜார்ல நம்ம சேர்த்துட்டு இதை நம்ம அரைச்சிட்டு வரலாம். நீங்க மிக்சியில அரைக்கிறவங்க மிக்சியில அரைச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட ஆட்டுக்கல் இருக்கு, அம்மிக்கல் இருக்கு அப்படின்னா அதை பயன்படுத்தி நீங்க அரைச்சுக்கலாம். இன்னுமே சத்துக்கள் வந்து நிறைய அப்படியே நமக்கு கிடைக்கும். மிக்சியில அரைக்கிறத விட ஆட்டாங்கல்ல அரைக்கும் பொழுது நமக்கு சத்துக்கள் குறையாம நமக்கு அப்படியே கிடைக்கும். இப்ப நம்ம மிக்சியில அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்ப இதை வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஒரு பாத்திரத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ண போறோம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு நான் வந்து வேர் வழியாக கொடுக்கலங்க. நான் வந்து இன்னைக்கு ஸ்ப்ரே தான் பண்ண போறேன். இலை வழியாக தான் நான் செடிகளுக்கு கொடுக்க போறேன். அதனால இதுல நான் தண்ணி கலந்து இதை வந்து நான் ஃபர்ஸ்ட் வடிகட்டிக்கிறேன். ஏன்னா நம்ம ஸ்ப்ரேயர்ல ஊத்தும் பொழுது இது திப்பி திப்பியா அப்படியே நிற்கும். அதனால இதை நம்ம என்ன பண்ண போறேன், நான் ஸ்ப்ரே செடிகள் மேல ஸ்ப்ரே பண்றேன் அப்படிங்கறனால இதை நான் வடிகட்டிக்கிறேன். நீங்க வேர் வழியா தான் கொடுக்க போறீங்க அப்படின்னா வடிகட்டணும்னு அவசியம் கிடையாது. கரைசலுடைய அளவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. நீங்க கரைசல் எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அப்படியே செடிகளுக்கு கொடுத்துடக்கூடாது. செடி வந்து கருகி போயிருங்க. அதனால இந்த கரைசலை அப்படியே கொடுக்கக்கூடாது. இது கூட நம்ம என்ன பண்ணணும், தண்ணீர் கலக்கணும். எவ்வளவு கலந்துக்கணும், எந்த லிக்விட் ஃபெர்டிலைசரா இருந்தாலும் ஒரு மடங்கு fertilizer எடுத்தீங்க அப்படின்னா ஒரு மடங்கு கரைசல், அதனோட பத்து மடங்கு நீங்க தண்ணீர் சேர்த்துக்கணும். தண்ணீர் சேர்த்து நீங்க வேர் வழியாகவும் கொடுக்கலாம், இலை வழியாக ஸ்ப்ரே பண்ணலாம். இன்றைக்கு நான் வேர் வழியா கொடுக்கறனால இதை நான் என்ன பண்றேன், ஒரு பாட்டில்ல மிச்சத்தை நான் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இலை வழியா கொடுக்குற அளவுக்கு அந்த ஸ்ப்ரே பாட்டிலோட அளவுக்கு மட்டும் நான் எடுத்துக்க போறேன். ஒரு மடங்கு அப்படின்னா பத்து மடங்கு தண்ணி அப்படிங்கிறது தான் முக்கியங்க. வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கறனால நம்ம தோட்டத்துல பூச்சிகளுடைய தொல்லைகள் அதிகமா இருக்கும்னு சொன்னேன். பூச்சிகள், எறும்புகள்லாம் வந்து அதிகமா இருக்கும். அதற்கு இந்த முருங்கைக்கீரை கரைசல் வந்து எப்படி பயன்படுது அப்படின்னா, இந்த முருங்கைக்கீரை ஜூஸ் பண்ணிருக்கோம்லவா, இதுல ஒரு ஸ்மெல் வரும். இந்த ஸ்மெல் வந்து பூச்சிகளுக்கு பிடிக்காது. பூச்சிகள், எறும்புகளுக்கு வந்து இந்த ஸ்மெல் பிடிக்காது. அதனால இது ஒரு சிறந்த பூச்சி விரட்டியாக பயன்படுதுங்க. நம்ம வடிகட்டிட்டோம். வடிகட்டின இந்த திப்பி இருக்குல்லவா, இதையும் நம்ம வேஸ்ட் பண்ணவே தேவை கிடையாது. இதை நம்ம என்ன பண்ணலாம், வீட்டுல கிச்சன் கம்போஸ்ட் பண்ணுவோம். நம்ம வீட்டில இருந்து நம்ம கிச்சன்ல வேஸ்ட், அப்ப அன்றாட வேஸ்ட் எல்லாம் இருக்கும்ல, அதை பயன்படுத்தி கிச்சன் கம்போஸ்ட் நம்ம பண்ணிட்டு இருப்போம். அந்த கம்போஸ்ட் பின்னுல நீங்க என்ன பண்ணிடலாம், இந்த வேஸ்ட்டை நீங்க போட்டுடலாங்க. இது மக்கி இதுவும் நமக்கு உரமா கிடைச்சிரும். செடிகளுக்கு ஊட்டச்சத்துக்கள் குறைவாக இருக்கும் பொழுதும் நம்ம எறும்பு தொல்லை, பூச்சி விரட்டி இருக்கணும்னா மட்டும்தான் கொடுக்கணும்னா அப்படி கிடையாது. கண்டிப்பா நம்ம செடிகள் சத்துக்கள் கம்மியா இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது, ஊட்டச்சத்துக்கள் கம்மியா இருக்குன்னு நினைக்கும் பொழுது நீங்க என்ன பண்ணலாம், கண்டிப்பா இதை நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம வீட்டு பக்கத்திலேயே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய ஒரு இயற்கை உரத்தை நீங்கள் செடிகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் லிக்விட் ஃபெர்டிலைசராகவும் கொடுக்கலாம். இதை எப்படி திட உரமாக கொடுக்கலாம் அப்படின்னா, இந்த இலைகளை நீங்கள் காய வச்சு இந்த இலைகளெல்லாம் பறிச்சிருங்க. அதை காய வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா காஞ்சிரும். அதை மிக்சியில் நீங்கள் நல்லா பொடி பண்ணி செடிகள் சுற்றி செடிகளை சுற்றி தூவி விடலாங்க. அப்பவும் இது நல்ல உரமாக பயன்படும். அது மட்டும் கிடையாது, இதை வந்து நீங்கள் கம்போஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் கம்போஸ்டில் ஒரு லேயராக இந்த முருங்கைக்கீரை இலைகளை நீங்கள் மேலே போட்டு விட்ருங்க. அப்போ அந்த கம்போஸ்ட் மக்கி நமக்கு உரமாக கிடைக்கும் பொழுது நிறைய சத்துக்கள் நிறைந்த கம்போஸ்டாக இருக்குங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது Aran Tamil.